ஆதித்ய குளோபல் பள்ளியில் சர்வதேச நாடுகளில் உள்ள மொழி கலாச்சாரம் தொழில் வாய்ப்புகள் குறித்து பள்ளி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு கோவை குருமம்பாளையம் பகுதியில் உள்ள ஆதித்ய குளோபல் பள்ளியில் மாணவர்களுக்கு கல்வி கற்பித்தலோடு பல்வேறு விதமான திறன்களை வளர்க்கும் விதமாக நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றனர் இதன் ஒரு பகுதியாக சர்வதேச நாடுகளில் உள்ள மொழி கலாச்சாரம் தொழில் வாய்ப்புகள் உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை மாணவர்கள் தெரிந்து கொள்ளும் விதமாக கன்ட்ரி வைப்ஸ் எனும் கண்காட்சி நடைபெற்றது ஆதித்ய கல்வி நிறுவனங்களின் தலைவர் பொறியாளர் சுகுமாரன் அறிவுறுத்தலின் பேரில் நடைபெற்ற கண்காட்சியை பள்ளியின் அரங்காவலர்கள் பிரவீன்குமார் ஸ்ரீநிதி பிரவீன்குமார் ஆகியோர் துவங்கி வைத்தனர் கண்காட்சியில் சர்வதேச நாடுகளான நியூசிலாந்து மெக்சிகோ ஆஸ்திரேலியா பிரேசில் தென்னாப்பிரிக்கா கனடா போன்ற ஆறு நாடுகளின் மொழி கலாச்சாரம் பண்பாடு உணவுப் பழக்கம் இயற்கை அமைப்பு உடைகள் போன்றவற்றை வெளிப்படுத்தும் விதமாக அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தன இதில் குறிப்பிட்ட நாடுகளில் உள்ள தொழில் வாய்ப்புகள் கட்டிடக்கலைகள் அந்த நாடுகளில் வாழும் மக்களின் வாழ்வியல் அனுபவங்கள் இந்தியாவிலிருந்து இந்த நாடுகளுக்கு செல்வதற்கு பின்பற்ற வேண்டிய விதிமுறைகள் உள்ளிட்ட பல்வேறு தகவல்கள் காட்சிப்படுத்தப்பட்டன மேலும் அந்த நாடுகளில் பின்பற்றப்படும் கலாச்சார உடைகள் போல ஆடை அணிந்த மாணவர்கள் ஆறு விதமான நாடுகளின் கலாச்சார நடனங்களை ஆடினர் இது குறித்து ஆதித்ய குளோபல் பள்ளியின் முதல்வர் விஜயபிரபா கூறுகையில் பள்ளியில் பயிலும் மாணவர்கள் கற்றல் திறனையும் தாண்டி மேலை நாடுகளின் கலாச்சாரம் பண்பாடு ஆகியவற்றை அறிந்து கொள்ளும் வகையில் கன்ட்ரி வைப் கண்காட்சி நடத்தப்பட்டதாகும் இதனால் மாணவர்களின் மொழி திறன் மற்றும் கற்றல் திறன் தலைமைத்துவம் மேம்படும் என தெரிவித்தனர் ஆதித்யா குளோபல் ஸ்கூல் இன்றைக்கி டிசம்பர் சிக்ஸ் டுவெண்ட்டி ட்வெண்ட்டி ஃபைவ் எங்களோடய மெகா ஈவெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா கண்ட்ரி வைஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஸோ இதில் வந்து நாங்கள் சிக்ஸ் கண்ட்ரிஸை ரெப்ரசென்ட் பண்ணுறோம் ஸோ இது வந்து இட் இஸ் நாட் ஒன்லி தட் இஸ் ஒரு ஈவெண்ட்டுக்காக மட்டும் நாங்கள் பண்ணுறதில்ல ஸோ ஃப்ரம் த மந்த் ஆஃப் பிகினிங்லேருந்து குழந்தைங்களுக்கு ஒரு கண்ட்ரியோட கல்ச்சர் எம்ப்ரேசிங் கல்ச்சுரல் ஷேரிங் அப்படிங்கிற ஒன்று கரிக்குலமாவே வச்சுருக்கோம் ஸோ ஹியர் நாட் ஓன்லி அபார்ட் ஃப்ரம் இந்தியாவை தாண்டி குழந்தைங்க பிகாஸ் வி ஆர் கிவிங் ஒரு ஃபினான்ஷியல் இட்ரெஸி சொல்லி கொடுக்குறோம் ரொபாட்டிக்ஸ் சொல்லிக் கொடுக்குறோம் தென் லாங்குவேஜ் எங்களோட விஷன் ஸோ எங்களோட தாட் என்னன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து அக்ராஸ் த குளோப் ட்ராவல் ஆகணும் அந்த அக்ராஸ் த குளோபுக்கு வாட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட் அந்த கண்ட்ரியை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான் ஸோ இது வந்து த்ரீ இயர்ஸாக நாங்கள் கனெக்ட் பண்ணிட்டு இருக்கிற ஈவெண்ட் ஸோ த பர்பஸ் அப்படிங்கிறது இட் இஸ் நாட் சம்திங் ஒரு நாலு சுத்துக்கள் பண்ணுறது கிடையாது ஸோ இதை வந்து எப்படி வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு பிளாட்ஃபார்ம் தான் ஸோ இங்கே என்னென்ன சிக்ஸ் கண்ட்ரீஸ் இந்த வருஷம் நாங்கள் எடுத்துருக்கிறது கனடா மெக்சிகோ ஆஸ்திரேலியா சவுத் ஆப்ரிக்கா பிரேசில் நியூசிலாந்து சோ இந்த சிக்ஸ் கண்ட்ரீஸ் எங்களுக்கு அண்ட் இந்த இவெண்ட் வந்து எங்களோட பாட்டுலான நத்திங் தான் நான் சொல்லுவேன் கம்ப்ளீட்டா எங்களோட சில்ட்ரன் பண்ற ஒரு ப்ரெசென்ட் பண்ற ஒரு இவெண்ட் தான் ஃபுட் பிரசென்ட் பண்ணுவாங்க மான்னுமெண்ட் அபவுட் த லாங்குவேஜ் இன்னொரு இந்தியால இருந்து எப்படி அந்த கண்ட்ரி கனெக்டிங் ஃப்ளைட்ஸ் என்ன அப்படிங்கிறது எல்லாமே வரவங்களுக்கு தே வில் எக்ஸ்பிளைன் சோ திஸ் இஸ் வாட் இஸ் அபவுட் த இவெண்ட் சோ படிக்கிறத எகைன் ஒரு குழந்தைக்கு சும்மா கத்து கொடுக்கறதோட நம்மளோட வேலை முடிஞ்சுது இல்லை ஸோ அதை எக்ஸிக்யூட் பண்ணி பண்றதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுக்கணும் அந்த பிளாட்ஃபார்ம் தான் எனக்கு கண்ட்ரி வைப்ஸ் இவென்ட் நாங்க பண்ற ஒவ்வொரு இவெண்ட்ட்க்கும் இட் கோஸ் பித் லாங் ஹிஸ்டரி அண்ட் பர்பஸ் ஸோ அந்த பர்பஸ் என்னன்னா இன்னைக்கு கத்து கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க பட் அதை எக்ஸ்போஸ் பண்ற பிளாட்ஃபார்ம் வந்து அது வந்து ரொம்ப கம்மி ஸோ இங்க அது கிடையவே கிடையாது ஸோ எது படித்தாலும் இமிடியட்லி ஒரு மெகா ஈவென்ட் போட்டு பர்பஸ் ஆஃப் டூயிங் இட் அப்படிங்கறத பண்ணிக்குவோம் தேங்க்யூ